Hi viewers, welcome to our channel. வாழ்க வளமுடன் நலமுடன். இன்றைக்கி நம்ம அந்த கிருஷ்ணருடைய ஃபேஸ் டூலுடைய மரம் போட போகிறோம். நேற்றுக்கு அந்த தேவக நலகோபனுடைய பாடி எப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன், அதை நீங்கள் போட்டிருப்பீங்க. அதை அடுத்ததை ஜாயின் பண்ணி தலையெல்லாம் போடலாம். அதுக்கு முன்னே இந்த இதனுடைய மரத்தை நம்ம போட்டுடுவோம். ஓகேங்களா? இப்போது இந்த லெங்க்த் வைஸ் இருக்குல்ல, இருபத்தேழு கொடுத்தோமே, இந்த பக்கம் இருபத்தி நாலு, இப்படி இருபத்தேழு கொடுத்துருக்கோம் இல்லையா? இந்த இருபத்தி நாலில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு விட்டுடுங்க. ஏழு மணி விட்டோம்னா இந்த ஏழாவது மணியினுடைய, இங்கே பாருங்கள், இந்த ஏழாவது மணியில் இப்படி ஒரு டைமண்ட் வரும் இல்லையா? இந்த ஏழாவது மணி டைமண்டில் இப்படி வருது இல்லைங்களா? இதில் ஒன்று ரெண்டு மூணு விட்டுடுங்க. விட்டுட்டு நாலாவது மணியில் ஒயரை கோர்த்து எடுத்துக்கிடுங்க. தெரிஞ்சுக்கிடுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு மணி. ஏழில் இந்த சைடு ஒரு ரோ வரும், அதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு விட்டுடணும். சாரி, மூணு மணி விட்டுட்டு நாலாவது மணியில் ஒயர் கோத்துக்கணும். கோர்த்து இடது கை ஒயரில் மூணு ப்ரௌன் மணி, இந்த வலது கை ஒயரை மூணாவது ப்ரௌன் மணியில் எதிர்பக்கம் விட்டுக்கிடுங்க. இப்போ வந்திருக்கிற ஒயரை பக்கத்து மணியில் விடணும். ஒயரை சமமாக வச்சுக்கிடுங்க. இப்போது மேலே இடது கை ஒயரில் ரெண்டு ப்ரௌன் மணி, மறுபடியும் வந்த ஒயரை அடுத்த மணியில் கோத்துக்கணும். ரெண்டு கோத்துருக்கோம் இல்லையுமா? இந்த மாதிரி பன்னெண்டு போடணும்மா. இப்போ ரெண்டு போட்டிருக்கிறேன், இன்னும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து இது வரைக்கும். ஏன்னா இங்கே இப்படி கிருஷ்ணர் வரும், இது இங்கே மரம் இருந்தால் தான் அந்த அவர்கள் வந்து இங்கே இப்படி நம்ம ஸ்டிக் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இன்னும் பத்து இதில் போட்டு வாங்க, நானும் போட்டு வரேன். இப்போ பன்னெண்டு போட்டிருக்கோமா? ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு போட்டோம்.
இந்த பன்னெண்டாவதுல இப்படி மணியை கோத்தோடனே ஒயர் கீழ் வருது இல்லையா, அதை எப்பவும் போல் இந்த பக்கத்தில் கோக்காத இப்படி போகுது இல்லையா, நமக்கு எதிர்பக்கமாக அந்த மணியில் கோக்கணும். சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கிடுங்க பாருங்கள். இப்போ இந்த மணியில் ஒயருக்கு கோர்த்து மணி கோத்துருக்கோம். நம்ம சாதாரணமாக என்ன பண்ணுவோம், இந்த வந்த ஒயரை கீழே வந்த ஒயரை உடனே இந்த பக்கத்தில் இந்த மணியில் கோப்போம். அதுக்கு பதில் நமக்கு எதிர்பக்கம் ஒரு ரோ லைன் போகும்ல, அதில் கோக்கணும். ஓகேவா? இப்போது மேல் ஒயரில் ரெண்டு சாரி ப்ரௌன் மணி இதை குறுக்கில் விட்டு எடுத்துக்கணும். ஓகேவா? இப்போ மறுபடியும் அந்த பக்கத்து மணி. இப்போ ரெண்டு ப்ரௌன் மணி. என்ன இப்போது மறுபடியும் இந்த கீழே வந்த ஒயரை இதோ இப்படி போகுது பாருங்கள், இதுக்கு ஈக்குவலாக இதுக்கு பேரலாக இந்த பக்கம் போகும். ஓகேங்களா? அந்த மணியில் கோக்கணும். இது பாருங்கள், இதோ இங்கே வருது பாருங்கள். இப்போ ரெண்டு மணியில் இந்த அகலத்துக்கு கோத்துட்டோமா, இப்போ இந்த நீல சைடு கோக்கணும். ஓகேங்களா? மறுபடியும் மேலே ரெண்டு ப்ரௌன் மணி.
ரெண்டாவது மணியில் ஒயர் எதிர்பக்கம். இப்போ அதே போலயே இதுக்கு நேராக இந்த இங்கே இங்கே பன்னெண்டு போட்டால் போல் இங்கேயும் பன்னெண்டு போடணும். ஒன்று போட்டிருக்குமா, இன்னும் பதினொன்று இதுக்கு நேரம் வரும். நீங்களும் போட்டு வாங்க, நானும் போட்டு வரேன். இப்போ இந்த பக்கமும் பன்னெண்டு போட்டோம் பாருங்கள். இங்கே பன்னெண்டு, இங்கே பன்னெண்டு, இங்கே ரெண்டு வந்திருக்குதா? இப்போ இந்த பக்கம் ரெண்டு வரணும். உங்களுக்கே போட்ட உடனே இந்த மணி தென்னால தெரியும் பாருங்கள். இந்த வந்திருக்கிற ஒயரு இதோ இந்த மணியில், இதுக்கு இந்த பக்கம் இருக்கிற மணி. இதுலேருந்து இப்படி நேராக போகும், நேராக போகாத சந்து திரும்பிடணும், இந்த சைடு திரும்பணும். ஓகேவா? அந்த மணியில் விடணும். இப்போது பக்கத்து மணி. இப்போ முதல்லையே விட்ட மணியினுடைய அந்த சைடு மணி. ஓகேங்களா? இப்போது ஒரு மணி கோக்கணும். ஓகேவாம்மா? இப்போது இதே போல் இன்னொரு ரவுண்டு அப்படியே போட்டு வரணும். இங்கே முதல்ல மூணு மணி கோத்துக்கணும் இடது கை ஒயரில்.
ஓகேவா? வந்த ஒயரை இதோ இந்த பன்னெண்டு மணியில் இருக்கிற முதல் மணியில் கோத்துக்கணும். அப்படியே இப்படி ரெண்டு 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 மணி ரெண்டு மணி ரெண்டு மணின்னு இங்கே மறுபடியும் இப்படி திரும்பி இந்த ரோ ஃபுல்லாக போட்டு வரணும். ஓகேங்களா? அதை போட்டு வாங்க. அடுத்தது எப்படி ஜாயின் பண்ண சொல்கிறேன். இப்போ இந்த பாருங்கள், முடிச்சிருக்கோம். ரெண்டு ரோ போட்டோம் இல்லைங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, இந்த ஜாஸ்தியாக இருக்குது இல்லையா க்ரீன் போர்ஷன், அது உங்கள் பக்கம் இருக்க மாதிரி அப்படி தான் முடிஞ்சிருக்கும். அப்படியே வச்சுக்கிடுங்க. என்ன இந்த கொஞ்சமாக விட்டுருக்கமே மூணு மணி, அது உங்களுக்கு எதிர் சைடு இருக்கும், இது உங்கள் பக்கம் இருக்கும். இப்போ இப்படி லாஸ்ட்டு லைனை ஜாயின் பண்ணி முடிச்சிருக்கிறோம். இந்த இடது பக்க ஒயரில் இதை இந்த வலது பக்க ஒயர் இருக்கு இல்லையாம்மா, அதை இதோ இந்த பன்னெண்டு மணியினுடைய முதல் மணியில் கொத்துக்கிடுங்க. நல்லா பாருங்கள், ஒரு ரோ போட்டோம், ரெண்டாவது ரோ இங்கேருந்து இப்படி ஸ்டார்ட் பண்ணி இப்படியே இப்படி ரவுண்டு போய் முடித்து இங்கே கடைசியில் இருக்க இந்த ரெண்டு மணியில் இங்கே முடிஞ்சிருக்குது. முடிஞ்சு ஒயர் வந்தது. வந்த ஒயரை வலது பக்க ஒயரை இந்த பன்னெண்டு மணி நீளம் இருக்கு இல்லையா, அதனுடைய முதல் மணியில் விட்டுருக்கோம். பாருங்கள், அதனுடைய முதல் மணியில் விட்டுருக்கோம். இப்போ இடது கை ஒயரில் ரெண்டு ப்ரௌன், இந்த ஒயரை எதிர்பக்கம் வந்த ஒயரை மறுபடியும் அந்த லெங்க்த்தில் இருக்கிறதுல செகண்ட் மணியில் எனக்கு ஒயர் முடிய போதுமா? இப்போ மறுபடியும் ரெண்டு மணி இடது கை ஒயரில் நான் முடி போட்டு வேறு ஒயர் எடுக்க போகிறேன். என்ன உங்களுக்கு ஒயர் லெங்க்த்தாக இருக்குதுன்னா நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. எனக்கு ஒயர் முடியுதுன்னு நான் முடிச்சு போடுறேன். ஓகேவா? இப்போ புது ஒயர் எடுக்கிறேன். இப்படி இருக்கு இல்லையா ஒயரு. இப்போது மறுபடியும் ரெண்டு அந்த மாதிரி இதோ இந்த கடைசி மணி வரைக்கிறதுக்கு முன்னே வரைக்கலுமா எத்தனை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது போட்டுட்டு வாங்க. ரெண்டு ஏற்கனவே போட்டேன், எனக்கு ஒயர் முடிஞ்சிருச்சு, புது ஒயர் கோத்துருக்கிறேன். ஸோ ஒன்பது இன்னும் போட்டுட்டு வாங்க. ஓகேங்களா? இப்போ கடைசி மணியில் கோக்க போகிறோம்மா. ஓகேவா? அந்த பன்னெண்டாவது மணியில் கோக்க போகிறோம். அப்போது அதில் கோத்து இப்படி திரும்புறதுக்கு முன்னே கொஞ்சமாக ஒரு பேப்பரை சும்மா குட்டியாக மடித்து உள்ளே வச்சாலும் போ உள்ளே வைக்கணுன்றதில்ல, இருந்தாலும் வந்து இல்லைன்னா இப்படி இப்படி ஒரு மாதிரி அமுங்கி இதுவாக தெரியும். அதுக்கு பதில் மெலீஸ் நம்ம ஒரு நோட் புக்கு பேப்பரில் ஒரு ஒன் ஃபோர்த்து ஒன் சிக்ஸ்த்து கூட கட் பண்ணி அதை மெல்லிசாக இப்போ மடித்து இதோ இது உள்ளே இந்த இந்த அகலத்துக்கு மடிச்சிங்களான்னா போதும். இதோ இவ்வளோ தான் அகலம் வரணும். அதில் மடித்து இந்த மாதிரி வச்சுருங்க கொஞ்சம் திக்காக உள்ளே. ஓகேங்களா? நான் வேறு ஒரு சின்ன அட்டை என்னுடைய ஒரு இதை துண்டு துண்டாக கட் பண்ணி அப்படியே வச்சுருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் இது பண்ணலாம். ஏதாவது இப்போ வந்திருக்கும் இல்லையா நமக்கு, இதை பார்சல் நீங்கள் வாங்கியிருப்பீங்க ஏதாவது அட்டை பாக்ஸில், அதனுடைய அந்த அட்டையில் இருக்கிற மெல்லிசாக இருந்தால் கூட ஒரு நாலஞ்சு கட் பண்ணி இது உள்ளே இப்படி பக்கத்தில் வச்சுடுங்க. ஓகேங்களா? இப்போ இந்த கடைசி மணியில் விடுறோம், பன்னெண்டாவது மணியில். பன்னெண்டாவது மணியில் விட்டுட்டு இங்கே ரெண்டு இருக்குல்லையம்மா, அதில் இந்த ஒரு மணியில் விடணும் அதுக்கு பக்கத்தில். ஓகேவா? பன்னெண்டாவது மணியில் விட்டு ஒயரை எடுத்து இந்த ரெண்டு மணி இங்கே கோத்தோம்ல, அதில் அந்த முதல் மணியில் நான் சொல்கிறதா, ஏன்னா எடுத்தேன்னா இந்த அட்டையும் விழும், உங்களுக்கு கஷ்டம், அதுக்காகத்தான் நான் இது பண்ண பாருங்கள். இங்கே ரெண்டு மணி கொடுத்துருக்குறோம் இல்லையா, இதில் இந்த முதல் மணியில் விடுங்க.
இப்போ ஒரு மணி. இப்போ இந்த மணியை இப்போ இந்த இதையும் இந்த பக்கத்தையும் ஜாயின் பண்ணணுமா? என்ன இந்த மணியை வெளிப்பக்கமாக வந்திருக்கிற உங்கள் பக்கமாக வந்திருக்கிற ஒயரை இந்த ரெண்டாவது மணியில் கோக்கணும். அப்புறம் இந்த இந்த லைனில் ஒரு பன்னெண்டு மணி இருக்கு இல்லையா, அதில் முதல் மணியில் கோத்துக்கணும். ஓகேவா? இது இப்போ ஒரு மணி, அவ்வளோதான். இதே போல் இந்த கடைசி வரைக்கும் போட்டு வரணுமா. எது ஒரு நடுவில் ஒரே ஒரு மணி தான் ஜாயினிங் தான் உங்களுக்கு தெரியுமே எப்படியுமே. எப்படி இந்த ஒயரை இந்த மணியில் கோத்துக்கணும், அந்த பக்கம் ஒயரை அந்த பக்கம் இருக்க அடுத்த மணியில் கோக்கணும். ரெண்டுத்துக்கும் காமனாக ஒரே ஒரு மணி, அந்த மாதிரி ஜாயின் பண்ணணும் இந்த எண்டு வரைக்கும். இப்போது கடைசி மணி. எப்போவுமே நம்ம மணியை கோக்காதது போல் இந்த ஒயரை மட்டும் விட்டு எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போது கிளை போட போகிறோம்மா. நான் போட போகிறதில்ல உங்களுக்கு வெறுமை, ஏன்னா நான் போட்டுட்டேன்னா உங்களுக்கு எந்த மணின்னு கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால் நான் உங்களுக்கு மணியை கணக்கை மட்டும் சொல்லிடுறேன். அப்போ தான் இதை நான் இப்படியே விட்டுறேன்னா உங்களுக்கு இதை பார்க்கும்போது எந்த மணி கணக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ இந்த ஒயரு இந்த மணியில் வந்து மேலே வர ரெண்டு மணியில் ஒன்றுத்தில் இருக்குது.
இல்லைங்களா? இந்த ஒயரை இதை சென்டராக இங்கே இருக்குது பாருங்கள் மணி, மேலே இல்லாத கீழே இருக்கிற பச்சையும் இல்லாமல் நடுவில் ஒரு மணி இருக்கு இல்லையா, அந்த மணிக்கு கொண்டு வாங்க. இந்த ஒயரை இதில் விட்டு இந்த அதை ஒன்றா உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். என்ன எனக்கு வந்து புது ஒயரால் தொட்டு உங்களுக்கு ஏற்கனவே இருக்குதுன்னா இல்லை இந்த ஒயர் முடிஞ்சிருச்சு வேறு என்ன ஃப்ரெஷ்ஷாக அதில் விட்டு எடுத்துக்கிடுங்க. பார்த்தீங்களா? இந்த பாருங்க, இந்த மணியில் ஒயர் இருந்தது சரிங்களா? அதை இதை இப்படி வருது இல்லையா, இந்த மணியில் விட்டுருக்கேன். புரிஞ்சுதுங்களா? மணி வந்து மேலே இருக்கிற இந்த ரெண்டு மணியில் இந்த மணியில் ஒயர் இருந்தது. அந்த ஒயரை இந்த பக்கமாக இப்படி குறுக்கில் வர இந்த மணியில் விட்டுருக்கேன். அதே ஒயரை இதோ பார்த்தீங்களா? இப்போ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒயரை பார்த்தீங்களான்னா நான் எந்த எந்த மணியில் விட்டுருப்பேன், இந்த மணியில் தான் ஒயர் முடிஞ்சிருந்தது. ரெண்டு ஒயரும் அதில் இருந்தது. அந்த பக்கம் இருக்கிற ஒயரை குறுக்கு மணியில் விட்டு இதுக்கு நேரம் இங்கே ஒரு மணி, அதாவது இந்த க்ரீன் மணிக்கும் இந்த மணிக்கும் நடுவில் ஒரு மணி இருக்கு இல்லைங்களா, அதில் விட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ அதே போல் இந்த சைடு இருக்கிற ஒயரை இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு மணியில் முதல் மணி இருக்கு இல்லையா, அதில் விடுங்க.
ஓகேவா? இப்போ அதே அந்த நடுமணியில் எதிர்பக்கம். இப்போ பாருங்கள் ஒயர் எங்கே எந்த மணியில் இருக்குதுன்னு. ஒயரு எந்த மணியில் இருக்குதுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? பச்சையும் இல்லாமல் மேலே இருக்கிற ப்ரௌனும் இல்லாமல் நடுவில் இருக்கிற மணியில். இதில் ஒரு மூணு போடுங்க போதும். அந்த நாலு நாலு மணி டைமண்ட் போடுவோம் இல்லைங்களாம்மா? இந்த பாருங்கள், ஒன்று ரெண்டு, இது இதிலே இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னே எத்தனை இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு மணி இருக்கு இல்லையா? அதே போல் போடுங்க போதும். சரிங்களா? அதுக்கு அது எப்படி இலை கோக்கிறது தான் உங்களுக்கு தெரியுமே. ஒரு பச்சை மணி ஒரு இலை, இந்த பக்கமும் ஒரு பச்சை மணி, ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு பச்சை மணி, அப்படி தானே கோப்போம். இங்கே எத்தனை நம்ம மணி விட்டுருக்கோம்? ஒன்று ரெண்டு மூணு. இதோ கவுண்டிங் இங்கே பாருங்கள். இந்த ப்ரௌன் இங்கே ஜாயின் பண்ணிட்டோமா? எத்தனை இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு. அந்த மூணு வரைக்கும் போடுங்க போதும். இங்கேக்கு மட்டும் இங்கேயும் போடணும், இந்த பக்கம் இருக்கிற ஒரு மணிலையும் போடணும். சரிங்களா? புரிஞ்சுதுங்களா? இந்த இப்போ கோத்திருக்கிற மணிலையும் போடணும், அதுக்கு பக்கத்தில் இன்னொரு மணி இதோ இருக்குது இல்லையா, அதுலேயும் அதே போல் மூணே மூணு போடணும். அது மரம் விழுந்த உடனே கீழே வந்திருக்கிற ஒயரு, ஓ சாரி கீழே வந்திருக்கிற கிளை, அது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எங்கே போடணும்னு சொன்னால் நல்லா கவனிச்சுக்கிடுங்க. இப்போ மேலே ரெண்டு ரோ நம்ம ஜாயின் பண்ணோம் பார்த்தீங்களா? அதில் சென்டராக ஒரு ரோ இப்படி வருதுங்களா? இதில் இந்த ஃபஸ்ட்டு மணியில் விடுங்க. நான் பின்னில் குத்தி உங்களுக்கு காட்டுறேன். இதை பாருங்கள், இப்படி வரும், அது குறுக்கில் வரும். இதோ ஓகேவா? அந்த மணி ஒன்று விட்டுடணும். மறுபடியும் இந்த மணி இங்கே ரெண்டு, அஞ்சு உயரம் போடுங்க போதும் மணி. சரிங்களா? பச்சை மணி உயரம் வந்து அஞ்சு தான் வரணும். ஓகேங்களா? அடுத்தது இலை எங்கன்னா இதோ இங்கே பாருங்கள். இல்லை இங்கேக்கே நீங்கள் போடுறதுனாலும் போடுங்க. ஓகேவா? இது ஓரளவுக்கு நம்ம சௌகரியம் இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒன்று இங் இப்போ இங்கே ரெண்டு வேலை கிளை போட்டுறீங்க மூணு மூணு உயரத்தில். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதோ இந்த ஃபஸ்ட்டு மணியை விட்டுடுங்க. இந்த ரெண்டாவது மணி வருது இல்லையா, இங்கே போடுங்க.
இந்த உயரம் போட்டோமே சைடில் ரெண்டு, அதில் இந்த பன்னெண்டு மணி வருது இல்லையா, அதில் ரெண்டாவது மணியில். அதே போல் இந்த பக்கம் பன்னெண்டு வருது இல்லையா, அதில் ரெண்டாவது மணியில். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மூணாவது மணியை விட்டுட்டு நாலாவது மணி. அதே போல் இங்கேயும் மூணாவது மணி விட்டு நாலு மணி. மொத்தம் எத்தனைம்மா? இந்த இந்த அகலம் வருது இல்லையா, அதில் ரெண்டு. இந்த உயரம் இப்படி மரம் சாஞ்சிருக்குது இல்லைங்களா, அதில் முதல் மணியை விட்டுடணும், ரெண்டாவது மணியில் போடணும். மூணாவது மணி விட்டுடணும், நாலாவது மணியில் போடணும். அதே போலயே இந்த பக்கம் அந்த பன்னெண்டு மணி போட்டோமே, அதில் முதல் மணியை விட்டுடணும், ரெண்டாவது மணி, மூணாவது மணியை விட்டுட்டு நாலாவது மணியில் ஒயர் கொத்துக்கணும். நாலாவது மணியில் ஒயரை கொத்துக்கிட்டு இந்த பக்கம் ஒரு பச்சை மணி, அந்த பக்கம் ஒரு பச்சை மணி, இந்த பக்கம் ஒரு இலை, அந்த பக்கம் ஒரு இலை, ரெண்டுத்துக்கும் சேர்த்தா போல் ஒரு பச்சை மணி, அவ்வளோதான். அந்த மாதிரி எத்தனை இங்கே எத்தனை உயரம் இருக்குது, எத்தனை விட்டோம்? ஏழு விட்டோம். ஆனால் இங்கே இடிக்கும்படி போட வேண்டாம், அஞ்சு போடுங்க போதும். ஏழு விட்டுருக்குறோம் நம்ம, அதுக்கு பதில் அஞ்சு உயரம் போடுங்க. இவ்வளோ தூரத்துக்கு இப்படி இலை நிற்கும். சரிங்களா? அப்படியே எதுவும் ஜாயின் பண்ண வேணாம், அப்படியே போட்டு நுனியில் முதல்ல முடிச்சு போட்டால் போல். ஓகே, இப்படி இலை நீங்கள் போட்டுக்கிடுங்கம்மா. கிளை ரெண்டு நாலு ஆறு கிளை வரும். சரிங்களா? ஓகேவா? இதே போல் இந்த பக்கமும் போட்டுருங்க. இந்த பக்கம் அதே போல் ஏழு மணி விடணும். ஏழாவது மணியில் வர அந்த டைமண்டில் இப்படி குறுக்கில் கொடுக்கணும். பன்னெண்டு நீளம் ரெண்டு அகலம், மறுபடியும் பன்னெண்டு நீளம் ரெண்டு அகலம். அதையே சுற்றி இன்னொரு ரவுண்டு போட்டுட்டு ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு இங்கே போட்டால் போலேயே அந்த பக்கம் கிளைய போடணும். சரிங்களா? இது மரம் முடிச்சிருங்க. நாளைக்கு அந்த நலகோபனுடைய ரெண்டு போட்டு வச்சுக்கிடுங்கம்மா. அதுக்குள்ளேயே இன்னொரு பா பாடியும் போட்டு வச்சுடுங்க. ஓகேவா? ஒன்றுத்துக்கு நான் தலையை சொல்லி கொடுத்தா நீங்கள் டக்குன்னு ஒன்றே அடுத்ததுக்கும் தலையை நீங்களே போட்டுடலாம். போட்டுட்டா அடுத்தது க ஜாயின் பண்ணிடலாம். Krishnar, உரல், அந்த நலகோபன் எல்லாரையும். ஓகேங்களா? சரிங்களா? Thank you.